வணக்கம் உறவுகளே. மதர்ஸ் டேக்கு எங்கள் அம்மாவை பற்றி நான் போட்ட பதிவை பார்த்துட்டு தம்பி மாதிரியான என் ஃப்ரெண்டு, என்ன ராஜி எல்லாமே உங்கள் அம்மா தான் சொல்லிட்ட, உங்கள் அப்பாவை டம்மி பீஸ் ஆக்கிட்டியே, உங்கள் அப்பா பணம் கொடுக்கலன்னா உங்கள் அம்மா உங்களை படிக்க வச்சிருப்பாளா, அப்பாவோட தியாகம் யாருக்குமே தெரியறதில்ல, அம்மா தோசை மாதிரி அப்பா தோசைக்கல் மாதிரின்னு ஒரே சண்டை. அடே, அம்மாவை உயர்வா சொன்னால் அப்பா டம்மின்னு அர்த்தம் இல்லைடா, family க்கு அப்பாவா அவரோட கான்ட்ரிபியூஷன் கம்மின்னு சொல்லி சமாளித்தேன். எங்கள் அப்பா ரிட்டையர் ஆனப்புறம் தான் family யில் ஜாயின் பண்ணார், அது வரைக்கும் ஊர் ஊராக டிரான்ஸ்ஃபர் ஆனார்னு சொன்னேன் இல்லையா. மாதம் மாதம் சம்பளம் வாங்கி எங்கள் அம்மாட்ட கரெக்டாக கொடுத்துருவார். எங்கள் அம்மா சிக்கனமாக செலவு பண்ணி பணத்தை பத்திரமா சேமிச்சு வைப்பா. எல்லாரும் கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜ்னு தான் படித்ததால் பெரிய செலவாக ஒன்றும் இல்லை. பொதுவாக பொண்ணுங்களுக்கு அப்பானால உயிர், அவர் தான் ரோல் மாடல். அது மாதிரி எங்கள் அப்பா எனக்கு ஸ்பெஷலான ஹீரோ. இளமை காலத்தில் பெரிய வசதி இல்லாததால் மாமாவோட ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டே படித்தவர். தெருவிளக்கில் படித்தே 10வது டாப்பராக இருந்திருக்கார். எங்கள் அப்பா மூத்தவர். அவருக்கு பின்னால் 4 தம்பி 2 தங்கைன்னு பெரிய குடும்பம். எல்லாரையும் பொறுப்பாக பாசமாக பார்த்துப்பார். என் பேரை கூப்பிடும்போது கூட ராஜம் முத்துலக்ஷ்மின்னு அத்தை பேரெல்லாம் சொல்லிட்டு தான் என் பேர் வரும். குடும்பத்தின் மேலே அத்தனை பாசம். எங்கள் முத்தத்தை ஒரு தடவை சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அண்ணா, நாங்கள் கடக்கும் பாதை ரொம்ப முட்கள் நிறைந்ததாக இருந்தாலும் எங்கள் காலில் எந்த முள்ளுமே குத்தலை. ஏன்னா எங்களுக்கு முன்னால் நீ நடந்து போய் அந்த முள்ளெல்லாம் ஓன் காலில் வாங்கிட்டேன்னு. அண்ணாத்தையெல்லாம் பாசத்தில் தூக்கி சாப்பிட்டவர் எங்கப்பா. வசதி இல்லாததால் டிகிரி எல்லாம் பெருசாக படிக்க முடியல. கிளரிக்கல் கேடரில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடின உழைப்பாலும் சாமர்த்தியத்தாலும் முன்னேறி தாசில்தார், RTO, DRO, deputy கலெக்டர்னு ஆனவர். எங்கள் கூட இல்லையே ஒழிய ரொம்ப பிஸியான சேலஞ்சிங்கான லைஃப் எங்கள் அப்பாவுக்கு. எந்த பிரச்சனைனாலும் முதல்ல போய் நிற்கணும். ராத்திரி 12 மணிக்கெல்லாம் ஃபோன் வரும், ஓடணும். யாருக்கும் எதிராக ஆக்ஷன் எடுத்தால் கேவலமாக நோட்டீஸ் ஒட்டுறது, உருவ பொம்மை எரிக்கிறதுன்னு ஒரே ஆர்ப்பாட்டமாக இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ்லையும் எங்கே போனாலும் பால் அல்வா சாப்பிட்றத மறக்க மாட்டார். பால் அல்வா கலெக்டர்னு செல்ல பேர் கூட உண்டு அவருக்கு. நடையில் அத்தனை ஒரு வேகம், அவர் கூட நடந்தால் நம்ம ஓடணும். எப்போவாது புதுக்கோட்டைக்கு வரும்போது எங்களை மட்டும் இல்லாமல் எங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு பேலஸ் ஹோட்டலில் ரூஃப் கார்டன் இருக்கும், அங்கே போய் கீ ரோஸ்ட், ரோஸ் மில்க் எல்லாம் சாப்பிட்டுட்டு வருவோம். எங்கள் பாட்டி கைவண்ணத்தால் மிகுந்த சாப்பாட்டு பிரியர். ஐசியூவில் படுத்துண்டு மணிப்பால் ஹாஸ்பிட்டலில் சாம்பார் டேஸ்ட் சரியில்லைன்னு சொன்னவர் அவர். எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு நவாப்பழம் பொறுக்கின்னு வந்து பொடி அரைச்சி அவருக்கு கொடுப்பா, டயபெட்டிஸ் கம்மியாகட்டும்னு. இவர் ஜெயா நான் அதோ வாக்கிங் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பஜ்ஜி போண்டா எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துடுவார்.
ரிட்டையர் ஆன பின்னால் அம்மாவுக்கு காய் கீரை எல்லாம் கட் பண்ணி தருவார். கம்பன் கழகம், திருவள்ளுவர் கழகம்னு தன்னை எப்பவும் பிஸியாக வச்சுட்டார். கண் ஆப்ரேஷன் பண்ண போது தான் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஆனார். அவருக்கு பிஏ மாதிரி டைரி எழுதுறது, கட்டுரை எழுதுறது, மருந்து போடுறது எல்லாத்துலேயும் நான் ஹெல்ப் பண்ணேன். அவர் சொல்வார், ராஜி உனக்கு ரொம்ப பொறுமை இருக்குது, நீ நர்ஸுக்கு படின்னு. ரொம்ப கலகலப்பான மனுஷன். பார்க்குறதுக்கு ஜெமினி கணேசன் மாதிரியே இருப்பார். நிறைய பொண்ணுகள் சுற்றி சுற்றி வருவான்னு பெருமை பேசுவார். என் கல்யாணத்துக்கு வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட ஜெமினி மாதிரி இருக்காருன்னு அவர் கூட ஃபோட்டோ எடுத்துட்டார். நிறைய பேசுவார். அவரோட ஹாஸ்பிட்டல் அனுபவம் எல்லாமே ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும். ஒரு தடவை டாக்டர் இவர் கேட்ட கேள்விகளை பார்த்து கடுப்பாகி கம்பவுண்டரை கூப்பிட்டு இவரோட கன்சல்டேஷன் ஃபீஸை திரும்பி கொடுத்து அனுப்புங்கப்பான்னு சொல்லிட்டார். கூகுள் இல்லாத காலத்திலேயே அத்தனை கேள்விகள் கேட்டவர். இன்னொரு தடவை டாக்டர் இவர்கிட்ட கேட்டார், உங்களுக்கு ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கான்னு. அதுக்கு எங்கள் அப்பா no smoking no drinking only talking அப்படின்னு சொன்னார். பார்க்கணும். அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸும் கட்டுப்படுத்த முடியாத ருசியான நாக்கும் பலவிதமான நோய்களை பரிசாக கொண்டு வந்தது. BP, diabetes, kidney problem, heart ப்ராப்ளம்னு இல்லாத நோயே இல்லை. பட் கடைசி வரை ஜாலியாக இருந்த மனுஷன் அவர். எங்கள் அம்மா மாதிரி கோபமெல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துப்பார். குப்பையை தள்ளி கோலத்தை போடுன்னு சொல்லுவார். இவர் தாசில்தாராக இருக்கும்போது மாசம் மாதம் மனுநீதி நாள்னு ஒன்று வரும். அக்கம் பக்கத்து கிராமத்து மக்கள் எல்லாம் குறைகளை மனுவா எழுதி கொண்டு வந்து கொடுப்பா. அதையெல்லாம் வாங்கி குப்பையில போடாம நிறைய பேருக்கு நல்லது பண்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லுவார். எனக்கு ஏரோநாட்டிக் டெவலப்மெண்ட் ஏஜென்சியில் வேலை கிடைச்ச போது எங்கள் அப்பா கூட வந்திருந்தார். ஃப்ளைட் மாடல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பெருமைப்பட்டார். ஆனால் நிஜமாக சொல்லணும்னா பணம் காசு வேணா ஜாஸ்தியாக எங்கள் அப்பாவோட நான் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய மதிப்பு வாய்ந்த ஜாபுக்கு நாங்கள் யாருமே போகலைங்கிறது தான் நிஜம். எளிமை, சுறுசுறுப்பு, பாசம், நகைச்சுவை உணர்வு எல்லாத்துலேயும் எங்கள் அப்பா டாப்புன்னு எனக்கு தோன்ற மாதிரி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அப்பாவோட இனிய நினைவுகள் இருக்கும். அதை நினச்சி பார்க்க இந்த பதிவு உதவட்டும். விசு மாதிரி வளவளான்னு பேசக்கூடாதுன்னு ஃபீட்பேக் வந்ததால் இத்தோட முடிச்சுக்கிறேன். நிறைய பேசுவோம், புரிந்து கொள்வோம். நன்றி.